இனி எங்களோ फ्रेंड्सமா tụ ஒட்டு சேந்து நம்ம சாகுங்க வந்த ஒரு ஹோட்டেলের சரஸ்groupbyதா ஒரு சரஸ் ஹோட்டேடு மணிபாள அந்த மெயின் பார்ட்டியோ ஹோட்டலுக்கு பைதா அட் फ्रेंड्सமா ஒட்டு சேர்னது மரியைய வந்துட்டினால ஏக்குல வந்து ஏக்குல இருந்து கிளம்பே இனி ஒரு ஹோட்டல்ல அந்த ஹோட்டல்ல ஒரு ஹாட் இருந்து என்ன கோடங்க இருந்து ஒரு சின்ன பந்த மாத்த இந்த க்ளோஸ் फ्रेंड्स மொத்த வட்டாரෙ இனி சரஸ் ஹோட்டலுக்கு பைதா இது இடு

తిదర్ నానే తీదుందల్ల ఫ్రెండ్స్ ఫ్రెండ్స్ చిక్కోస్కర ఐటస్కర ఏమండి ఏమండి మరియలన వండికిన ఇన్ని ఎందు మాట ఫ్రెండ్స్ వొంట తిని మరియలన వండి దినా మూల హోటల్ దగ్గర దినాల ఇల్లడాల్కు తిప్పి నిన్న బ్రైటస్ వదిలే ఉంటారు హోటల్ దగ్గర తిని ఉంటారు இன்னார இல்லப்பா நம்ம மத்தவங்களுக்கு டிம் பண்ணி நீங்க என்ன மாத்த சுற்றுக்குள்ள வந்து நமக்கு போய் ஒரு நைட் வந்து இந்த Und se man eengloporing thank yeah. you どうしたらいい negativo <laughs>

नान मसाला, नान मुर्क मसाला, मुर्क मसाला, मुर्क मसाला नान रोटी, रोटी मुर्ग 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 मसाला, मसाला, मसाला रोटी, होटल शालास Chicken mandi mutton mandi